ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, காமதகனம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான திருநாள்ன்ட்டே சொல்லலாம். அதை ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, காமனை தகனம் செய்யக்கூடிய, அதாவது வந்து காமம் என்ற ஒரு துர் ஆசை, ஆசையே இருக்கக்கூடாதுன்ட்டு சொல்ல மாட்டாங்க பெரியவங்க எப்பொழுதும். அளவுக்கு மீறியது, முறை தவறியது, இந்த மாதிரி ஆசைகளை வந்து முறைப்படுத்தக்கூடிய ஒரு விசேஷமான திருநாட்களில் ஒன்று தான் இந்த காமதகனம். அதோட விளக்கங்கள் நிறைய நம்ம அகஸ்திய விஜயத்தில் உண்டு. நம்ம ஒரு சில குறிப்புகளை மட்டும் எப்பொழுதுமே பார்த்துக்குவோம். ஏன்னா நம்மளால் செய்ய முடியதா இருந்தால் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும், இல்லையா? அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த காமதகனம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன, எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, இன்னைக்கு கலியில் எப்பொழுதுமே இது உண்டு தான். களி மட்டும்தான்ட்டு சொல்ல முடியாது, எல்லா காலத்துலையும் இருந்தது. பட் கலியில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் துர்க்காம சிந்தனைகள். அதாவது வந்து இந்த பார்வையாலேயே வந்து தவறான எண்ணங்களை வந்து ஏற்படுத்திகிட்டே இருக்கிறது, தவறான அதர்மமான பார்வை அப்படின்ட்டு சொல்லுவார் வாத்தியார். அதை அதர்மமான பார்வை மீன்ஸ் இந்த பெண்களை வந்து அந்த மாதிரி பார்க்கறது. நிறைய பேர் யோசிக்கலாம், அது யாருக்கு தெரிய போகுது நம்ம மனசில் நினைக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் பார்த்தாலாம் ஒரு குற்றமாப்பா, என்னப்பா நீ அப்படின்ட்டும் யோசிக்கலாம். இதோட பின் விளைவுகள் வந்து அதிகப்படியான மோசமான விளைவுகளை நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்துன்றது வந்து யாருக்குமே தெரியாது, மோஸ்ட்லி தெரியாது. அது தெரிஞ்சதுன்னா பார்க்கக்கூடிய அனைத்து பெண்களையும் தெய்வமாகவும் தாயாகவும் சகோதர சகோதரிகளாகவும் பார்க்கக்கூடிய ஒரு விசேஷமான எண்ணம் வந்துடும். ஏன்னா நம்ம ஆமாம், பத்ரகிரியார் என்ன சொல்றாரு பாருங்களேன், பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் எண்ணி தவம் முடிப்பது எக்காலம் அப்படின்வாரு. அதாவது பெண்களை தாய் போல் யாரு ஒருத்தன் என்றானோ அவன்தான் வந்து அவன் பண்ற தவம் பூர்த்தி ஆயிடும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அதுபோல இப்பேற்பட்ட ஒரு உத்தமமான நிலையெல்லாம் நம்ம அடையணும்னா முதல்ல நம்ம மனசு வந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் வாழ் செல்லாமல் இருப்பதற்கு உதவக்கூடிய ஒரு நாட்களில் ஒன்று தான். நிறைய நாட்கள் உண்டு, அதில் குறிப்பாக தலைமையான நாட்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த காமதகனம். இது எவ்ரி மாசி மகம் அந்த நாளை ஒட்டி வரக்கூடிய ஒரு விசேஷமான காலம். ஏன் அது மகத்தில் வருதுன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் அங்கே குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவார் இந்த மகத்தை பற்றி. மகம் புனிதமாக்கும் அகம் அப்படின்னு அந்த அடுக்கு மொழியில். ஏன்னா அந்த மகம் திருநட்சத்திரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகள், தீர்த்த நீராடல்கள் எல்லாமே வந்து வெளியில இருக்கக்கூடிய அழுக்கை மட்டும் போக்காது, உள் அழுக்குன்ட்டு சொல்லக்கூடிய மன அழுக்க போக்கும் அப்படின்ட்டு சொல்லுவார். ஸோ அதனால தான் இந்த மாசி மகத்தில் இந்த மாதிரி இருக்குது. இதோட பூஜைகளோட டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப பெருசு, அவ்வளவும் எல்லாராலையும் பண்ண முடியுமா தெரியாது. பட் ஆனால் நம்ம ஒரு விஷயத்த நிச்சயமாக எல்லாருமே பண்ணலாம். அந்த நாளில் வந்து இந்த காம நிவர்த்தி மந்திரங்கள் ஒன்று உண்டு. காமோ கார்ஷித் மன்யூர கார்ஷித்துன்னு இருக்கும், நெட்டில் போட்டால் வரும். அதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த நேரம் கிடைக்கும் போது திருப்புகழ் சொல்லுங்க, மீனாட்சி பஞ்சரத்னம் அதை சொல்லுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில துதிகள் எல்லாம் அவ்வப்போது சொல்லிகிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து நிச்சயமாக ஓரளவுக்கு தூய்மையை பெற்றுத்தரும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சில பல குறிப்புகள் உண்டு இந்த மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு. ஏன்னா மனசு உடனே சுத்தமாகாது. மனம் சுத்தமாயிட்டா எல்லாருமே மகான்கள் ஆகிடுவோம் இல்லையா? ஆனாலும் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சுத்திகரி பண்ணிகிட்டே இருக்கணும் மனசை. அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வாத்தியார் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பஞ்சகவ்யத்தை வந்து அடிக்கடிக்கு இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது சுயம்பு ஆலயங்களில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்து அந்த அபிஷேக பிரசாதத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும், கொஞ்சமாக எடுத்துக்கணும், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாவத்தை போக்கி நமக்கு வந்து மனசுத்தியை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் அங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா மனசு எப்பொழுதுமே அலைபாயுது அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாசிக்காண்டு சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு சின்னதாக உடச்சி ஒரு குட்டியோண்டு துண்டை ஒரு பல் ஓரத்தில் வாயில் ஒரு பக்கம் வச்சுட்டு சந்திர ஓரையில் எப்பொழுதுமே வச்சுன்னு இருக்கிறது. அந்த சாறு உள்ளே ஒரு மாதிரி துவர்க்கும். பட் அந்த சாறு வந்து உள்ளே போக போக மனசு சுத்தமாகும். ஏன்னா அது மாசு இல்லா காய் அப்படின்ட்டு வாத்தியார் அதையும் ஒரு குறிப்பிட்டு சொல்லுவார். அதே மாதிரி பெரியவங்களாக இருப்பின், அதாவது திருமணம் வாழ்க்கைக்கு பிறகு இருக்கிறவங்க நிச்சயமாக டெய்லி கடுக்காயை வந்து நிறைய எடுத்துக்கணும். ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, இந்த மனசு வந்து எப்போது ரொம்ப மோசமாக அலைப்பாயும் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உடலில் ரொம்ப அழுக்கு இருக்குது வச்சுங்களேன். அதாவது வந்து நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உள்ள நிறைய மலம் வந்து இருந்ததுனாலே இந்த கெட்ட எண்ணங்கள் அதிகப்படியாக தோன்றிகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து டெய்லி வந்து இந்த கடுக்காய் இரவில் எடுத்துக்கிறதும் ஓரளவுக்கு நம்ம உடலை சுற்றி குடலை சுற்றி பண்ணும்போது நிச்சயமாக அந்த மனசும் ஓரளவுக்கு நம்ம பக்குவத்துக்கு வரும். இந்த மாதிரி சில பல குறிப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கனாலும் நம்ம பசங்கள்லாம் எப்பொழுதுமே ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே விரும்புவாங்க இல்லையா? எல்லா பெற்றோர்களோட விருப்பமும் அதுதானே. அவங்க நிச்சயமாக டெய்லி பீஷ்மருக்கு அர்க்கியம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். விஷ்கம்ப நாம யோகன்ட்டு ஒரு யோகம் ஒன்று உண்டு. 27 யோகங்களில் விஷ்கம்ப நாம யோகம். அந்த நாள் எப்போ வருது பார்த்துட்டு அந்த நாளில் ஸ்ரீ வாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய குப்த கங்கை அங்கே போய் தீர்த்த நீராடல் பசங்களை கூட்டிகிட்டு போய் பண்ணியாச்சுன்னா அந்த பையன் கெட்டே போக மாட்டான், எந்த விதமான தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. சரி, பெண்களாயின் இருப்பின் என்னப்பா பண்ணுறது? ஏன்னா மோஸ்ட்லி பசங்களை விட பெண்களை பற்றி தானே பெற்றோர்களுக்கு ரொம்ப கவலை இருக்கும். அப்படி என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வியாழக்கிழமை சதுர்த்தியும் வியாழக்கிழமை வளர்பிறையாக இருந்தால் உத்தமம். வளர்பிறை வியாழக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி கூடிய வியாழக்கிழமையில அந்த பெற்றோர்கள், அந்த பெண் பிள்ளையை பெற்ற கன்னி பெண்களை பெற்ற தாய்மார்கள் பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணணும்னா விரதம் இருந்து அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சதை எடுத்துக்கலாம் வச்சுங்களேன். ஒரு விரதம் இருந்துட்டு வெள்ளிக்கிழமை பஞ்சமி வரும்பொழுது இந்த உத்திரமேரூர் வந்தவாசி பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கே மனோன்மணி அம்பாள்ன்ட்டு இருப்பாங்க அம்பாள். அவங்க கிட்ட இந்த பெண் குழந்தைய கூட்டிகிட்டு போய் வச்சு அம்பாளுக்கு வளையல் சாத்துறது, அம்பாளுக்கு என்ன முடியுமோ கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு அந்த கோயிலில் முடிஞ்ச அளவு குப்பையெல்லாம் எடுத்து போட்டு ஒரு சின்ன உழவார பணி மாதிரி பண்ணிட்டு வந்தாச்சுனாலும் அம்பாளோட அனுகிரகத்தில் அந்த பெண் குழந்தை நிச்சயமாக கெட்டு போவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்றாரு. இப்படி நிறைய இருக்குங்க, நிறைய முத்திரைகள்லாம் கூட இருக்குன்னு வாத்தியார் சொன்ன முத்திரைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் தாருமாயி அப்படின்ற ஒரு முத்திரையும் ஒன்று உண்டு. அந்த முத்திரையை டெய்லியே எல்லாரும் பழக்கம் பண்ணிகிட்டே வந்தால் துர்க்காம எண்ணங்கள் மனசுல ஒட்டாமல் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் உண்டு. சரிப்பா எல்லாம் ஓகே தான், என்னதான் பண்ணாலும் நம்ம வெளியில போய் பார்க்கறச்சே ஏதேனும் மனசுல தப்பா எண்ணம் வந்துடுது தானே செய்யுது. அதுக்கு மெயின் காரணம் எல்லாருமே வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னலாக என்ன ஆடைகளோ நவநாகரீகம்ன்ட்டு சொல்லிட்டு எடாகுடமாக ஆடைகளை அணியாமல் பார்க்கும் பொழுதே ஒரு அம்பாள் சுரூபமாக இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு அந்த மாதிரிலாம் நம்ம எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஆடை அணிகலன்கள் அணிவது மிகவும் உத்தமம். ஏன்னா வாத்தியார் அதை குறிப்பிட்டு சொல்றார், நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய திருநீறு சந்தனம் குங்குமம் இது என்னன்னா இதுக்கு பேரே திலக பூஷணம் அப்படின்றாரு. இதை எவன்லாம் பார்க்குறானோ அவனுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கும், இப்படி பல பேருக்கு புண்ணியம் கொடுத்த புண்ணியம் உனக்கும் கிடைக்கும் அப்படின்றாரு. ஸோ அதை மாதிரி நெற்றி திலகங்கள் நம்மளோட சைவம் வைணவம் சார்ந்த சின்னங்கள் எல்லாம் வச்சுட்டே தான் எப்பொழுதுமே வெளியில போகணும். இப்படியெல்லாம் பல விஷயங்களெல்லாம் வாத்தியார் நிறைய குறிப்பிட்டு சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப எளிமையானது தான், நம்ம பழக்கத்துல விட்டுப்பட்டு போயிருக்கு, மீண்டும் கொண்டு வந்தா நல்ல முறையில் நாம் இருக்கலாம். ஒன்று. அப்புறம் இந்த மனதிற்கண் மாசு இல்லாமல் இருக்கிறது, அதாவது டெய்லியே வந்து அப்பப்போ அழுக்கு சேர்ந்துன்னு தான் இருக்கும், திடீர் திடீர்னு மனசு ஓடின்னு தான் இருக்கும், கெட்ட எண்ணங்கள் வந்துன்னு தான் இருக்கும். முடிஞ்சால் எங்கேயாவது சுயம்பு ஆலயங்களில் அங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் கிட்ட போயிட்டு தாராபலன் சந்திரபலன் சந்திராதித்ய சப்தாவர்ண சுக்ரஸ்வேத வித்யாபலம் சுபம் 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 அப்படின்ட்டு ஒரு 3 வாட்டி ஒரு நந்தியம்பெருமான் காது அருகாமல் போய் சொல்கிறது. இதெல்லாம் கூட என்ன அனுகிரகம்னா டெய்லி மனசை சுற்றி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான பூஜை முறைகள். இப்படி நிறைய இருக்குது லிஸ்ட் அவுட்டு. எல்லாத்தையும் பண்ண முடியாது, தெரிஞ்ச வரைக்குமாவது டெய்லி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக பெரியவங்களும் பண்ணலாம், குழந்தைங்களும் பண்ணலாம். சரி, எல்லாமே ஓகே. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பிரச்சனைகளை இது ஒரு பெரிய பிரச்சனையாக மனசில் ஏதோ தப்பாக எண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம், டிவியில் தான் ஓடுது, ஃபோனில் தான் ஓடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மிகப்பெரிய ஒரு தவறுங்க இது. என்னென்னா வள்ளலார் சொல்கிறாரு, அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். அது பாருங்க எவ்வளோ இருக்கு, 6 குணங்கள் கெட்ட குணங்கள் இருக்கு. பட் அதெல்லாம் விட்டுட்டாரு. அணு அளவு கூட சினமும் வரக்கூடாது, காமமும் வரக்கூடாது. இந்த ரெண்டுமே உடனே உடல்ல வந்து வேதியியல் மாற்றங்களை ஏற்படுத்துறங்க. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஒரு தவறான எண்ணம் வரும்போதெல்லாம் உடல்ல வேதியியல் மாற்றங்கள் வந்து நம்ம ரத்தம்லாம் நஞ்சா மாறிண்டே தான் இருக்கு. இதுதான் எதிர்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய நோய்கள் வியாதிகள் வருவதற்கு மிகப்பெரிய காரணி இதுவும் ஒன்று. சுத்தமான மனசு இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காலத்தில், இப்போ இல்லைனாலும் எதிர்காலத்தில் நோய் வந்துடும். அதை தான் குறிப்பிட்டு சொல்கிறாரு இப்படி பெரியவங்களாம். சரி, கிரக சஞ்சாரங்கள் படி இந்த மாசி மகம் மிகவும் ஆப்டான ஒரு கிரக சஞ்சாரம் இருக்குது. என்னன்னா, சுக்கிர பகவான் உச்ச வீட்டில் வக்ர சஞ்சாரம். யார் கூட சஞ்சாரம் பண்றாருன்னா ராகு பகவானோட சஞ்சாரம் பண்றாரு. இது மிகப்பெரிய இந்த மாதிரி ஒரு ராகு பகவான் ஆல்ரெடி வக்கரத்துல தான் போயிட்டே இருப்பாரு. சுக்கிர பகவானும் வக்கரத்துல வராரு இப்போ. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் அதிகப்படியான தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற இந்த பால்வினை தீவினைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இந்த காலத்தில் நம்ம பண்ணக்கூடிய பூஜையோட பலன்கள் வந்து நம்மளையும் சரி நம்ம சந்ததிகளையும் எல்லாரையும் வந்து மிகப்பெரிய காப்பு ரட்சை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா கிரகங்களும் அப்படிதான் இப்போ பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாசி மகத்தை வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு காமதகன நாளை வந்து ஞாபகம் வச்சுட்டு முடிஞ்சால் ஃபோட்டோலையாவது ரதி மன்மதன் அவங்களோட தரிசனம் பண்ணுங்க. ரதி மன்மதன் தரிசனம்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா ஏதோ ஒரு தவறாக நினச்சிக்கிறோம். இல்லைங்க, அவங்களோட ஆசி இருந்தால் தான் ஒழுக்கமே கிடைக்கும் அப்படின்றார் வாத்தியார். ஸோ அதனால் அந்த ரதி மன்மதனை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. கூடுமான வரைக்கும் நல்ல விஷயங்களை பெரியவங்க, இந்த சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க, குறிப்பாக நம்ம வீட்டு பசங்களுக்காவது அட்லீஸ்ட் சொல்லி அந்த ட்ரெடிஷ்னல், அந்த தெய்வீகம் இதையெல்லாம் சொல்லி இப்படி தான் நம்ம உடை அணியணும், இப்படி தான் நம்ம இருக்கணும், இந்த பழக்க வழக்கங்கள் இருந்தால் தான் உத்தமம் அப்படின்ட்டு சொல்லி வளர்க்குறச்சே அதுவே மிகப்பெரிய நல்ல ஒரு கைங்கரியமாக இருக்கும். ஓம்.